இது சித்ராவின் கதை. ராசாத்தி வேலன் தம்பதிகளுக்கு திருமணமாகி 5 வருடங்களாகியும் குழந்தை இல்லாமல் போக கோவில் குளமெல்லாம் சுற்றி வந்து அதன் பலனாக கிடைத்தவள்தான் சித்ரா. பெண் குழந்தை பிறந்தவுடன் அவள்தான் உலகம் என்று தாயும் தந்தையும் அவளை ஒரு தேவதையாக வளர்த்து வந்தனர். அவர்கள் உலகத்தில் இந்த மூவரும் தான். இந்த குட்டி தேவதையை அவர்கள் உயிருக்கு மேலாக கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வளர்த்து வந்தனர். அம்மா அப்பாவிடம் மிகுந்த பாசத்துடன் வளர்ந்த சித்ரா இவர்கள் இருவரை தவிர வேறு எவரோடும் பழக முடியாத ஒரு தயக்க நிலை ஏற்படுகிறது. இதனால் பிறரோடும் பழகும் பொழுது ஒருவித பயம் கலந்த உணர்வுடனேயே பழகுகிறாள் சித்ரா. தாய் ராசாத்தி தனது மகளிடம், ஏமா சித்ரா, அந்த பசங்களோட போய் வெளியில விளையாடுமா, இப்படி வீட்டையே சுத்தி சுத்தி வந்தா என்ன அர்த்தம் என்று கேட்பதற்கு சித்ரா தாயிடம், இல்லம்மா எனக்கு பயமா இருக்கு, நான் உன் கூடவே இருக்கேனே என்று கூறுவாள். அம்மா கூடவே எவ்வளவு நாளைக்கு இருப்ப? நாளைக்கு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும், அப்புறம் அங்கே உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நீ வேற ஒரு வீட்டுக்கு போகணும், இப்படி நீ பயந்தா எப்படி உன்னுடைய எதிர்காலம் இருக்கும்? தைரியமா இருமா என்று தாயார் ஆறுதல் கூறுவாள். அப்போது மட்டும் அவள் சற்று வெளியே திண்ணையில் போய் அமர்ந்து பிற குழந்தைகள் விளையாடுவதை வேடிக்கை பார்த்துவிட்டு பிறகு ஓடி வந்து அம்மாவிடம் ஒட்டிக்கொள்வாள். வீட்டுக்கு அருகிலேயே 5ஆம் வகுப்பு வரை படித்த சித்ரா அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள மேல்நிலைப் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தாள். அதன் பிறகு குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக கல்லூரி படிப்பு படிக்க வைப்பதற்கு சித்ராவின் குடும்பத்திற்கு மிகவும் சிரமம் ஏற்பட்டது. தாய் தந்தையின் வறுமை நிலையை புரிந்து கொண்ட ஒரே பெண்ணான சித்ரா கல்லூரி படிக்கப் போவதில்லை, இங்கேயாவது வேலைக்கு போகலாம் என்று இருக்கிறேன் என்று அருகிலேயே உள்ள ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வேலை கேட்டாள். ஃபேன்சி ஸ்டோர் நிறுவனரும் இந்த மாதத்திலிருந்தே நீ வேலைக்கு வரலாம் என்று கூறிவிட்டாள். ஆனாலும் கூட தாய் ராசாத்தி தந்தை வேலனுக்கும் தனது ஒரே பெண்ணை எப்படியாவது சிரமப்பட்டு கல்லூரியில் சேர்த்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அருகில் இருக்கும் ஒரு கிராம வங்கிக்கு சென்று குடும்பத்தின் நிலையையும் மகளின் ஆசையையும் எடுத்து கூறி கல்லூரி படிப்பதற்காக 2 லட்சம் ரூபாய் லோன் வாங்கினார். உள்ளூரில் 12ஆம் வகுப்பு வரை படித்த சித்ரா பக்கத்து மாவட்டத்திற்கு சென்று கல்லூரி படிப்பை படிக்கலாம் என்று முடிவெடுக்கிறாள். இந்நிலையில் தாய் தகப்பன் வழக்கம்போல் சித்ராவின் ஜாதகத்தை அருகிலுள்ள ஜோதிடரிடம் காண்பிக்கிறார்கள். ஜோதிடர், உங்கள் மகளுக்கு 20 வயதிற்குள்ளாக திருமணம் முடித்துவிட வேண்டும், இல்லை என்றால் 32 வயதுக்கு பிறகுதான் திருமணமாகும் என்று கூறிவிடுகிறார். ராசாத்தி மற்றும் வேலன் தம்பதிகளுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். 20 வயதிற்குள்ளாக நீங்கள் திருமணம் செய்து வைத்து விட்டால் அவள் மிகுந்த சந்தோஷப்படுவாள், அவள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிவிடுகிறார்.
ஜோதிடரிடம் வருவதற்கு முன்பு எல்லா பெற்றோரையும் போல ராசாத்தி வேலன் தம்பதிகளும் தனது மகள் சித்ரா கல்லூரி படிப்பை படித்து முடித்த உடனேயே திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று முடிவெடுத்திருந்தனர். ஆனால் ஜோதிடர் இப்படி கூறிய பிறகு தனது மகளுக்கு கல்லூரி படிப்பை படிப்பதற்கு முன்பே திருமணம் செய்து வைத்து விட வேண்டும், இல்லையென்றால் 20 வயது வந்துவிடும், பிறகு 12 ஆண்டுகளுக்கு திருமணமே நடக்காது என்று பயப்படுகிறார்கள். இதை பற்றி சித்ராவிடம் தாய் வெளிப்படையாக கூறாமல் அதை மறைத்தது போல் கூறுகிறாள். வேறொரு சந்தர்ப்பத்தில் மகளிடம் விரிவாக கூறலாம் என்று நினைக்கிறாள். அதற்கு சித்ரா, அம்மா, நீ என்ன நினைக்கிறாயோ அதை செய், உனது விருப்பமே என் விருப்பம். ஆனால் திருமணம் ஆனாலும் கூட நான் கல்லூரி படிப்பேன். அதை நீ மாப்பிள்ளை வீட்டாரிடம் கண்டிப்பாக சொல்லிவிட வேண்டும். மற்றபடி நீ யாரை திருமணம் செய்ய சொல்கிறாயோ அவரை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறிவிடுகிறாள். அன்றிலிருந்தே சித்ராவிற்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பிக்கின்றனர். ஆனால் சித்ராவுக்கு ஏற்ற வரன் அவ்வளவு எளிதாக அமையவில்லை. தொடர்ந்து சித்ராவுக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டே இருக்கின்றனர். இந்நிலையில் ஜோதிடர் அருணாச்சலத்திற்கு ஒரு ஆண் ஜாதகம் வருகிறது. குமரன் என்ற அந்த ஜாதகம் ராசாத்தியின் மகள் சித்ராவின் ஜாதகமும் ஒத்துப்போவதை ஜோதிடர் கவனிக்கிறார். ஜோதிடர் ராசாத்தியிடம், உனது மகள் சித்ராவின் ஜாதகமும் பக்கத்து ஊரில் உள்ள கல்யாணியின் மகன் குமரனின் ஜாதகத்தோடு ஒத்துப்போகிறது என்று கூறுகிறார். அதன்படி ராசாத்தி மற்றும் வேலன் இருவரும் ஒரு கோவிலில் வைத்து குமரனின் தாயார் கல்யாணி, தந்தை தேவராஜ் இருவரையும் சந்திக்கிறார்கள். இருவரும் தனது மகனுக்கு கல்வியை விட பணத்தை உருவாக்கும் கலையை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பேசும் தொனியிலிருந்து ராசாத்தி வேலன் தம்பதிகள் புரிந்து கொள்கிறார்கள். எப்படியோ மகள் நிம்மதியாக இருந்தால் நல்லதுதானே. எல்லோ பெற்றோர்களுக்கும், எல்லா பெண் பிள்ளை பெற்றோர்களுக்கும் அதுதான் தேவையாக இருக்கிறது. அப்படித்தான் அதையும் அவர்கள் எளிதாக எடுத்துக்கொண்டார்கள். குமரன் வீட்டில் நிலபுலன்களோடு மிகுந்த வசதியாக இருக்கிறார்கள். அதோடு குமரன் ஒரு 5 ஆண்டுகள் வெளிநாடு சென்று வேலை பார்த்துவிட்டு அவன் பெயரில் ஒரு சில ஏக்கர் நஞ்சை நிலங்களையும் வாங்கியிருக்கிறான். குமரனின் தாய் தகப்பனும் தனது மகனுக்காக தொடர்ந்து வரன் பார்த்து கொண்டு வருவது சித்ராவின் தாயார் ராசாத்திக்கு தெரிய வருகிறது. அதனால் இருவருக்கும், அதாவது சித்ரா மற்றும் குமரன் ஆகிய இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க இரண்டு வீட்டாரும் முடிவெடுக்கிறார்கள். முதலில் இந்தியாவை பொறுத்தவரையில், அதுவும் தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் திருமணம் என்றாலே ஜாதி, மதம், வரதட்சணை இந்த மூன்றும் இல்லாமல் நடப்பது என்பது அரிதான விஷயம். குலம் கோத்திரம் பார்த்த பிறகுதான் குணம், மனம், படிப்பு, மரியாதை எல்லாம் பார்ப்பார்கள். இதே பிரச்சனை தான் சித்ராவின் திருமணத்திலும் தலை தூக்கியது. அதாவது திருமணத்திற்காக பெண் வீட்டு வரதட்சணையாக 50 பவுன் நகையும் ஒரு காரும் கொடுத்துவிட வேண்டும் என்று பேசப்பட்டது. ராசாத்தி மற்றும் வேலன் தம்பதியினர் என்ன செய்வதென்றே புரியாமல் தடுமாறினர். சித்ரா இந்த திருமணம் வேண்டாம் என்று கூறிவிட்டாள்.
இப்போதுதான் சித்ராவிற்கு ஜோதிடர் கூறிய விஷயத்தை தாய் வெளிப்படையாக கூறுகிறாள். அதாவது இந்த வருடம் திருமணம் செய்யாமல் போனால் 12 ஆண்டுகளுக்கு திருமணமே நடக்காது என்பதை சித்ராவிற்கு தெரிய வருகிறது. மாப்பிள்ளையின் அம்மா ராசாத்தியிடம், நான் சொன்ன மாதிரியே 50 பவுன் நகை போட்டுடுங்க உங்கள் பொண்ணுக்கு, என் பையனும் உங்கள் பொண்ணும் சினிமா பீச் என்று போக வர கார் வாங்கி கொடுத்துடுங்க என்று கூறுகிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ராசாத்தி மற்றும் வேலன் தம்பதியினர், எங்களால் 50 பவுன் நகை போட முடியாது, ஒரு 30 பவுன் முயற்சி செய்து போட்டு விடுகிறோம். பிறகு நாங்கள் கார் வாங்கி தரும் அளவிற்கு வசதி இல்லை, ஆனால் மாப்பிள்ளைக்கு ஒரு 2 வீலர் வாங்கி தருகிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் குமரனின் அம்மா அப்பா 30 பவுன் நகைக்கு ஒத்துக்கொண்டாலும் கூட கார் என்பதை நிச்சயமாக தனது மகனுக்கு நீங்கள் வாங்கி தர வேண்டும் என்று கூறிவிடுகிறார்கள். சம்மந்தி, நீங்கள் சொன்ன மாதிரியே 30 பவுன் போதும், ஆனால் நிச்சயமாக கார் வேணும், வாங்கி கொடுத்துடுங்க என்று ராசாத்தியிடம் கல்யாணி கூறிவிடுகிறார். என்ன செய்வதென்றே புரியாத ராசாத்தி மற்றும் வேலன் தம்பதியினர் தவிக்கிறார்கள். அதே நேரத்தில் தனது மகளுக்கு வயது 19 கடந்து 20 வந்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். சரி, எப்படியாவது நாம் இதை சமாளித்து விட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். ஒருவேளை இந்த திருமணம் தள்ளி போகும் பொழுது ஜோதிடர் கூறியது போல் மகளுக்கு திருமணமே நடக்காமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று புரியாமல் மாப்பிள்ளை வீட்டார் கேட்ட காரை வாங்கி கொடுத்து விடுகிறோம் என்று முடிவெடுக்கிறார். தனது மகளின் படிப்பிற்காக அடமானம் வைத்திருந்த வீட்டை விற்று மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுத்து விடலாம் என்று வேலன் தனது மனைவியிடம் தனியே பேசி முடிவெடுக்கிறார். அதன்படி ஒரு நல்ல முகூர்த்த நாளில் இரு வீட்டார் சம்மதத்துடன் நிச்சயம் செய்து விடுகிறார்கள். அன்றிலிருந்து ஒரு 6 மாதத்திற்குள்ளாகவே, அதாவது சித்ராவிற்கு 20 வயது ஆரம்பிப்பதற்குள்ளாகவே திருமணத்தை முடித்து விடலாம் என்று ஒரு தேதியை குறிப்பிட்டு பத்திரிகை அச்சடிக்கிறார்கள். ராசாத்தி தனது மகள் சித்ரா நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக 30 பவுன் நகையிடம் மாப்பிள்ளை வீட்டாருடன் கேட்ட ஒரு காரையும் முன்பணம் கொடுத்து புக்கிங் செய்து விடுகிறார்கள். வீட்டு பெயரில் வாங்கின கடனை திருப்பி மீண்டும் ஒரு நிலத்தரகரை பிடித்து வீட்டை விற்க முடிவு செய்கிறார்கள். அதன் பின்பு வீட்டை விற்று முன்பணம் வாங்கின பணத்தில் காரையும் புக் செய்கிறார்கள். காரை புக் செய்த விஷயத்தை மாப்பிள்ளை வீட்டாருக்கு கூறுகிறார்கள். அப்போதுதான் தாயார் கல்யாணி, அதாவது மாப்பிள்ளையின் தாயார் கல்யாணி ஒரு பேரிடியை தலையில் போடுகிறார். அதாவது கல்யாணி ராசாத்தியிடம் தங்கள் மகன் ஊரில் வாங்கின இடத்தில் ஒரு கடை கட்டுவதற்காக தங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் ரொக்கம் வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு வேலன், இப்போதைக்கு எங்களால் பணம் ஏதும் ரொக்கமாக கடன் வாங்க முடியாது, இதற்கே நாங்கள் நிறைய கடனை வாங்கியிருக்கிறோம் என்று கூறிவிடுகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டையே அடமானம் வைத்துத்தான் நாங்கள் காரை வாங்கியிருக்கிறோம் என்று கூறுகிறார். இருந்தாலும் கூட இந்த வருடம் எனக்கு ரிட்டையர் பணம் வரும்.
அதை வைத்து வேறு வீடு வாங்கி கொள்ளலாம் என்று நினைத்தோம். பரவாயில்லை, நாங்கள் வேறு ஒரு வாடகை வீட்டிற்கு போய்விடுகிறோம். உங்களுக்கு எப்படியும் 10 லட்சம் ரூபாய் குறையாமல் நான் கொடுத்து விடுகிறேன் என்று கூறுகிறார். ஒருவேளை அதில் குறையும் பொழுது மேற்கொண்டு நான் கடனை வாங்கியாவது நீங்கள் கேட்ட 10 லட்சம் கொடுத்து விடுகிறேன். ஆனால் இப்போது எங்களால் முடியாது என்று கூறுகிறார்கள். ஒரு வழியாக குமரனின் தாயார் அதை ஏற்றுக்கொண்டதால் கல்யாண வேலையை ஆரம்பிக்கிறார்கள். ஒரு நல்ல நாளில் சுபயோக சுப தினத்தில் சித்ரா குமரன் திருமணம் இனிதாக நடந்தேறியது. வழக்கம் போல சம்பிரதாயங்கள் முடிந்து பெண் வீட்டார் தனது மகளை கண்ணீரும் கம்பளையுமாக அனுப்பி வைக்க சித்ரா குமரனின் வீட்டிற்கு மருமகளாக செல்கிறார். 30 பவுன் நகையுடன் சென்ற சித்ராவின் மொத்த நகைகளை எல்லாம் குமரனின் தாயார் சித்ராவின் மாமியார் கலட்டி லாக்கரில் வைக்க சொல்கிறார். இதை ஒரு பொருட்டாக நினைக்காத சித்ராவும் தனது மாமியாரிடம் நகைகளை கொடுத்து விடுகிறார். சித்ரா குமரன் புதுமண தம்பதியினர் மிகுந்த சந்தோஷத்தோடு தனது வாழ்க்கை தொடங்குகிறார்கள். அதே நேரம் சித்ரா தனது கணவனிடம் மெல்ல தனது கல்லூரி படிப்பை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். கணவன் தாராளமாக நீ கல்லூரி படிப்பை படிக்கலாமே என்று கூறுகிறான். ஆனால் மாமியார் கல்யாணி சித்ராவின் கல்லூரி படிப்புக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். திருமணமான பெண்கள் கல்லூரி சென்று படிப்பது கூடாது என்று கூறிவிடுகிறார். இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கொண்டதால் தான் நான் திருமணமே செய்து கொண்டேன். நான் நிச்சயமாக கல்லூரி சென்று படிப்பேன் என்று சித்ரா உறுதியாக கூறிவிடுகிறாள். அதே சூழலில் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்த குமரனுக்கு தான் வேலை பார்த்த அதே கம்பெனியில் மறுபடியும் அழைக்கிறார்கள். சம்பளம் அதிகமாக தருவதாக கூறியதால் 2 வருடம் வேலை பார்த்துவிட்டு வரலாம் என்று குமரன் மனைவியிடம் கேட்கிறான். இதுவரை நீங்கள் சம்பாதித்த சொத்துக்களே போதும், நீங்கள் எங்கேயும் என்னை விட்டு செல்லக்கூடாது என்று சித்ரா தனது கணவனிடம் சொல்கிறாள். அதே நேரம் இப்படி நீங்கள் வெளிநாடு செல்வதாக இருந்தால் நான் என் தாய் வீட்டில் இருந்து எனது கல்லூரி படிப்பை மேலும் தொடர்வேன் என்று கூறுகிறார். குமரன் அடுத்த ஓரிரு வாரங்களில் வெளிநாடு செல்கிறான். வெளிநாடு செல்வதற்காக கணவனை வழியனுப்ப வந்த அப்பாவிடம் ஒரு சில விஷயங்களை சித்ரா கூறிவிடுகிறாள். சில காலங்கள் கழித்து பிரச்சனை மெல்ல மெல்ல தலை தூக்க ஆரம்பிக்கிறது. சித்ராவின் மொத்த நகைகளை எல்லாம் லாக்கரில் இருந்து எடுத்த மாமியார் ஒரு வங்கியில் அடகு வைக்க கிளம்புகிறாள். கிளம்புவதற்கு முன்பு சந்தேகப்பட்ட சித்ரா லாக்கரில் சாவியை தற்செயலாக தேடுகிறார். அது கிடைக்காததால் மாமியாரிடம் மற்ற லாக்கர் சாவி எங்கே என்று கேட்கிறார். அது பத்திரமாக இருக்கென்று அத்தை கூறிவிடுகிறார். ஆனால் சந்தேகம் எழுக்க தனது கணவனிடம் இரவில் போனில் இது பற்றி கேட்கிறார். என் அம்மா நான் கடை வைப்பது தொடர்பாக பணம் கேட்டிருந்தேன் இல்லையா, அதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். சரி, இப்போதைக்கு அதை விட்டுவிடு என்று கூறிவிடுகிறான்.
ஆனாலும் காலையில் குமரன் தனது தாயிடம் சித்ராவின் நகைகள் பற்றி கேட்க, அது லாக்கரில் பத்திரமாக இருக்கு, என் மீது நம்பிக்கை இல்லையா? மனைவி வந்தவுடன் தாயை சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாயா என்று சொல்ல மேற்கொண்டு அதை பற்றி குமரன் கேட்காமல் விட்டு விடுகிறான். ஆனால் அந்த சம்பவத்தை தொடர்ந்து அடிக்கடி சித்ரா மீது மாமியார் வெறுப்பை காட்ட ஆரம்பிக்கிறாள். சித்ரா கல்லூரி படிப்பை தொடர்வதற்காக மாமியாரிடம் சொல்லிவிட்டு கிளம்ப மாமியார் அதற்கு தடை போடுகிறாள். அது மட்டுமல்லாமல் உன் வீட்டில் கொடுப்பதாக சொன்ன 10 லட்சத்தை கொடுத்திருந்தால் என் மகன் வெளிநாடு செல்லாமல் இங்கேயே இருந்திருப்பானே, அவன் கடையை கட்டிக்கொண்டு இங்கேயே சந்தோஷமாக வாழ்ந்திருப்பான், உன்னால் தான் அவன் வெளிநாடு சென்றான் என்று அடிக்கடி கூற ஆரம்பிக்கிறாள். போய் உன் வீட்டில் கொடுப்பதாக சொன்ன 10 லட்சத்தை வாங்கி கொண்டு வா எச்சரிக்கவும் நச்சரிக்கவும் ஆரம்பித்து விடுகிறாள் சித்ராவின் மாமியார். சித்ரா அது பற்றி தனது தாயாரிடம் கேட்க, அப்பாவிற்கு வரக்கூடிய ரிட்டையர் பணம் வருவதில் தாமதம் ஏற்படுகிறது, அது வந்தவுடன் கண்டிப்பாக தருகிறேன் என்று கூறுகிறாள். அப்போது சித்ரா தனது தாயிடம், நான் நம் வீட்டில் இருந்து கொண்டே மேற்கொண்டு படிக்கலாம் என்று இருக்கிறேன். சித்ராவின் தாயார் இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக இரு, அடுத்த வருடம் படித்துக் கொள்ளலாம் என்று கூறிவிடுகிறாள். இதற்கிடையில் மாமியார் லாக்கரில் இருந்த நகைகளை எடுத்து அடகு வைப்பதை சித்ரா பார்த்து விடுகிறாள். அது பற்றி மாமியாரிடம் கேட்க, என் மகனுக்காக கொடுத்த நகைகளை நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன், அதை பற்றி நீ கேட்கக்கூடாது என்று கூறிவிடுகிறாள். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்க ஒரு நாள் சித்ரா அழுது கொண்டு தனது தாய்க்கு ஃபோன் செய்து, எதற்கு எனக்கு திருமணம் செய்து வைத்தீர்கள், எதற்கு கார் வாங்கி கொடுத்தீர்கள் என்று கண்ணீரும் கம்பளையுமாக கேட்கிறாள். பெண்ணுக்கு ஏதோ பிரச்சனை என்று புரிந்து கொண்ட தாய், ஏமா அங்கே ஏதாவது பிரச்சனையா, நான் உடனே கிளம்பி வருகிறேன் என்று கூற, பிரச்சனையெல்லாம் ஒன்றுமில்லை, நீங்கள் இங்கே வர வேண்டாம் என்று சித்ரா தாயை தடுத்து விடுகிறாள். சித்ராவின் தாய் ராசாத்தியும் திருமணமான புதிதில் பெண்களுக்கு ஏற்படும் சிறு சிறு மனக்குழப்பம்தான் என்று நினைத்தபடி சற்று அமைதியடைந்து விடுகிறாள். நாட்கள் செல்ல செல்ல பிரச்சனையின் ரூபமும் அதிகரித்து விஸ்வரூபமாகிறது. ராசாத்தி தனது மகள் சித்ராவை நினைத்து கவலைப்படுகிறாள். தனது மகளுக்கு வீடியோ கால் செய்ய முயற்சி செய்தபோது வீடியோ காலின் பின்புறம் சித்ராவின் மாமியார் திட்டிக் கொண்டிருப்பது தெரிந்தது. பதட்டமடைந்த சித்ராவின் தாய் மகளிடம், ஏம்மா உன் மாமியார் திட்டிக் கொண்டிருக்கிறாரே, அங்கே ஏதாவது பிரச்சனையா? நல்லபடியாக தானே இருக்க, இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்கா? வரதட்சணை கொடுமை மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லிவிடு, நாங்கள் இப்போதே நான் உன் அப்பாவிடம் சென்று கம்ப்ளைண்ட் செய்கிறேன் என்று சொல்ல, அம்மா இங்கே பிரச்சனை ஆரம்பத்திலிருந்தே நடந்து கொண்டுதான் இருக்கிறது, என்னைக்கு நேற்றா நடக்கிறது என்று சொல்ல, போலீசிடம் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா என்று கேட்க, வேண்டாம் இப்போதைக்கு விட்டுவிடு என்று தாய்க்கு ஆறுதல் கூறினாள் சித்ரா. தாயும் சரி என்று கூறிவிட்டு தனது கணவனிடம் இது பற்றி கலந்து ஆலோசிக்க ஆரம்பித்தார். அன்றிரவு சித்ரா தனது கணவனிடம் பேசினாள். கணவன் சித்ராவிடம், நீ உன் நகைகளை பற்றி இனி அம்மாவிடம் கேட்காதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன் வீட்டில் இருந்து கொண்டு நீ படிப்பை மேற்கொண்டு தொடரலாம் என்று கூறிவிடுகிறான். ஆனால் மாமியார் கடுமையாக படிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நீ மேற்கொண்டு படிப்பதாக இருந்தால் என் மகனை மறந்துவிட வேண்டும். என் மகனை விட நீ அதிகமாக படித்திருக்கிறாய் என்ற திமிரு உனக்கு இப்போதே இருக்கிறது. மேலும் நீ படிக்க ஆரம்பித்தால் என் மகனையும் நீ மதிக்க மாட்டாய், என்னையும் மதிக்க மாட்டாய் என்று கூறிவிடுகிறார். சித்ரா தனது தாய்க்கு ஃபோன் செய்து, நீ 10 லட்சத்தை கொடுத்து விடு, நான் உடனே என் கணவனை வெளிநாட்டிலிருந்து வர சொல்கிறேன், பிறகு என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும் என்று கூறுகிறாள். அடுத்த ஓரிரு நாட்களில் வேலனுக்கு 8 லட்சம் ரூபாய் ரிட்டையர்டு பணம் வருகிறது. அதை கொண்டு வந்து மாமியாரிடம் கொடுக்கிறார். அன்றிரவு தனது கணவனிடம் அப்பா பணம் கொடுத்து விட்டதாக கூற, சரி, நான் உடனே இங்கிருந்து கிளம்ப முடியாது, 2 வருட அக்ரிமெண்டில் வேலைக்கு வந்திருக்கிறேன், அது முடிந்தவுடன் தான் அனுப்புவேன் என்கிறார்கள் என்று கூறுகிறான். அடுத்த நாள் மாமியார் சித்ராவிடம், சரி, நீ உன் இஷ்டப்படியே தாய் வீட்டிலிருந்து படிக்க போகலாம் என்று கூறுகிறார். அதன்படி சித்ரா அடுத்த நாளே தனது வீட்டிற்கு செல்ல கிளம்புகிறாள். ஏதாவது நகை இருந்தால் கொடுங்க, நான் போட்டு கொண்டு செல்கிறேன் என்று கூற, நகையெல்லாம் உனக்கு எதற்கு, பிறகு பார்த்து கொள்ளலாம், இப்போது நீ கிளம்பு என்று வெறும் தாலி கயிற்றுடன் அனுப்புகிறாள். சித்ராவை பார்த்ததும் தாயார் அதிர்ச்சி அடைகிறார். உன் நகையெல்லாம் எங்கே என்று கேட்க, மாமியார் அனைத்து நகைகளையும் அடமானம் வைத்து விட்டதாக கூற, சரி பார்த்து கொள்ளலாம் என்று அப்போதைக்கு சாந்தமடைந்தவர்கள். அடுத்த நாள் சித்ரா கல்லூரி செல்ல ஆரம்பிக்கிறார். தனது கணவனிடம் தொடர்பு கொண்டு கூற பத்திரமாக போய்விட்டு வர வேண்டும் என்று அவனும் அட்வைஸ் செய்கிறான். சில நாட்கள் கல்லூரி போனவள் ஒரு நாள் கணவனுக்கு ஃபோன் செய்ய கணவன் ஃபோனை அட்டன் செய்யவில்லை. ஏன் என்று புரியாமல் அடுத்தடுத்த நாட்களிலும் கணவனுக்கும் ஃபோன் செய்ய அதே போலவே தொடர்ந்து அவன் அட்டன் செய்யாமல் இருக்க அதிர்ச்சியடைகிறான். இதற்கிடையில் அவளுக்கு அதிர்ச்சிகரமான செய்தி வருகிறது. குமரனுக்கு தீவிரமாக பெண் பார்த்து கொண்டிருப்பதாக வந்த செய்திதான் அது. சித்ரா கணவனுக்கு ஃபோன் செய்ய ஃபோன் இப்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. மாமியாரிடம் ஃபோன் செய்ய மாமியார் ஃபோனை அட்டன் செய்யவில்லை. சித்ரா மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். திடீரென்று ஒரு நாள் வீட்டிற்கு வக்கீல் நோட்டீஸ் வருகிறது. அதில் சித்ராவிடம் இருந்து விவாகரத்து கேட்டு குமரன் அனுப்பியது போல் அந்த வக்கீல் நோட்டீஸ் இருந்தது. சித்ராவிற்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. சித்ராவிடம் அவனது தாய், ராசாத்தி, நீ ஏதாவது தவறு செய்தாயா சித்ரா என்று கேட்க, சித்ரா, நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை அம்மா, நீங்கள் தான் தவறு செய்தீர்கள். வசதியான இடத்தில் சம்பந்தம் வந்தது உடனே என்னை பிடித்து தள்ளிவிட்டீர்கள். வசதியானவர்கள் நல்ல குணம் படைத்தவர்களா என்று நீங்கள் கவனிப்பதே இல்லை. அப்போது மேலும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று சித்ராவுக்கு கிடைக்கிறது. சித்ராவிற்கு முன்பே கல்யாணி தனது மகன் குமரனுக்கு திருமணம் செய்து வைத்ததாகவும் அங்கே 50 பவுன் நகைகளை வாங்கி கொண்டு அந்த பெண்ணை நடத்தை சரியில்லை என்று துரத்தி விட்டதாகவும் ஒரு செய்தி கிடைக்க சித்ராவின் மொத்த குடும்பமும் அதிர்ச்சியடைகிறது. இந்த செய்தியை ஒரு கல்யாண புரோக்கர் மூலம் தெரிந்து கொண்ட சித்ராவின் தாய் தந்தை இருவரும் நேராக கல்யாணி மற்றும் அவளது கணவனை சந்திக்கிறார்கள். அப்போது கல்யாணி, உனது மகள் எனது பேச்சை கேட்கவில்லை. அவள் மாமியார் பேச்சை கேட்காத மருமகளாக இருக்கிறாள். நான் படிக்கப் போகிறேன் என்று கூறுகிறார். நான் வேண்டாம் என்கிறேன், அவள் கேட்க மாட்டேங்கிறாள். என் மகனுக்கு வேறு இடத்தில் திருமணம் செய்து வைக்கப் போகிறேன் என்று கூறுகிறாள். அப்போது ராசாத்தி கல்யாணியிடம், உங்கள் மகனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டதாமே, அதை ஏன் எங்களிடம் மறைத்தீர்கள் என்று கூற, அந்த பெண்ணும் உங்கள் மகள் போல் என் பேச்சை கேட்காமல் இருந்தாள். அது மட்டுமல்லாமல் அவள் நடத்தையும் சரியில்லாமல் இருந்தது. அதனால்தான் நாங்கள் விவாகரத்து செய்தோம். இப்போது உங்கள் மகளும் என் பேச்சை கேட்பதில்லை, அவள் போக்கும் பிடிக்கவில்லை. அதனால்தான் நான் என் மகனுக்கு இன்னொரு திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று கூற அதிர்ச்சி அடைந்த வேலன் செய்வதறியாமல், இல்லைம்மா, என் மகளை நாங்கள் கல்லூரிக்கு அனுப்பவில்லை, வீட்டோடாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி விட்டுவிட்டு செல்கிறார்கள். குமரனுக்கு எப்படி செய்தியை தெரிவிப்பது என்று குழப்பமடைகிறார்கள். அப்போது கல்யாணி வீட்டுக்குள்ளே இருந்து தனது மகனிடம் போனில் ரகசியமாக பேசுகிறாள். மெதுவாக சென்ற சித்ரா மாமியாரிடம் போனை பிடுங்கி தனது கணவன் குமரனிடம் பேசுகிறாள். கணவன் குமரன் அதிர்ச்சியடைகிறான். இப்போது மாமியார் மருமகள் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்படுகிறது. குமரன் போனில், எனது அம்மாதான் உன்னிடம் பேச வேண்டாம் என்று கூறினார். நீ ஏன் என் அம்மாவை மதிக்கவில்லை என்று கேட்கிறான். இல்லை, நீங்கள் சொன்னதால் தான் நான் படிக்க செல்கிறேன். நீங்கள் வேண்டாம் என்றால் நான் படிக்க மாட்டேன். ஆனால் என்னை விட்டுவிட்டு இன்னொரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கணவனிடம் அழுதபடியே கெஞ்சுகிறாள். நான் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் எனக்கு இல்லை, நீ பயப்படாதே என்று கூறிவிடுகிறான் கணவன். அப்போது மாமியார் சித்ராவிடம், ஏன் என் கையிலிருந்து போனை பிடுங்கி உன் கணவனிடம் பேசுகிறாய் என்று தகராறு செய்கிறாள் மறுபடியும். இப்போது நீங்கள் தருவதாக இருந்த 2 லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு உங்கள் மகளை விட்டுவிட்டு போகலாம். அதுவரை உங்கள் மகள் உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும் என்று மாமியார் கூற, அப்போது வேலன், இல்லை, எனது மகள் இங்கேயே இருக்கட்டும், நான் எப்படியும் 2 லட்சம் ரூபாயை கொண்டு வந்து கொடுத்து விடுகிறேன் என்று கூறுகிறார். சொல்லிவிட்டு மகளை விட்டுவிட்டு வேலன் மற்றும் ராசாத்தி இருவரும் வீட்டுக்கு செல்கிறார்கள். வேலன் அப்போதிருந்தே தன்னுடன் வேலை பார்த்த சக நண்பர்களிடம் 2 லட்சம் ரூபாயை கடன் கேட்க ஆரம்பித்து விடுகிறார். அன்றிரவு ராசாத்தி போனில் மகளுக்கு அறிவுரை கூறுகிறாள். ஆனால் மாமியார் சித்ராவிடம் முகம் கொடுத்து பேசவில்லை. தனது போனிலிருந்து கணவனுக்கு போன் போட எவ்வளவோ சித்ரா முயற்சி செய்தும் கணவன் போனை எடுக்கவில்லை. இரவு சாப்பிடாமல் படுக்கையில் படுத்த சித்ரா சிறிது நேரம் அழுதபடியே படுத்திருந்தாள். அதன் பிறகு தனக்கு வாழ்க்கையில் எந்தவிதமான துடிப்பும் இல்லை, பிடிப்பும் இல்லை. மேற்கொண்டு படிக்க நினைக்க இங்கே யாருக்கும் தன் மீது அக்கறையும் இல்லை என்று நினைக்க நினைக்க அவளுக்கு அவள் மீதே வெறுப்பு ஏற்பட்டது. ஒருபுறம் தன்னை தேவதையாக வளர்த்த தாய் தந்தை மீது அவளுக்கு கோபம் வந்தது. இப்படி பிடித்து தள்ளிவிட்டார்களே என்று. இரண்டாம் திருமணமாக தன்னை ஏமாற்றி கட்டிக்கொண்ட குமரன் மீது அவளுக்கு மிகுந்த கோபம் வந்தது. இவ்வளவு மோசமான பெண்மணியாக இருக்கும் மாமியாரை நினைத்து அவளுக்கு வெறுப்பு வந்தது. அதைவிட மாமியார் இவ்வளவு செய்தும் அதை பற்றி ஏனென்றே கேட்காத மாமனார் மீது அவளுக்கு அளவற்ற வெறுப்பும் வேதனையும் வந்தது. ஒரு கண நேரம் யோசித்தாள். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உடனடி விடுதலை. ஆம், தற்கொலை. இதை தவிர்த்து வேறு ஏதாவது தீர்வு இருக்கிறதா இல்லையா என்று யோசித்தாள். தற்கொலை என்பது நிச்சயம் தீர்வு அல்ல, அது இன்னொரு பிரச்சனையின் தொடக்கம் என்பதை முடிவு செய்தாள். சரி, அப்படியானால் என்ன செய்ய வேண்டும் என்று தீவிரமாக யோசித்தாள். விடிய விடிய யோசித்தாள். ஒரு முடிவுக்கு வந்தாள். ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பித்தாள். எழுதி முடித்ததும் நிம்மதியாக படுத்தாள். அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் கமிஷனர் அலுவலகத்தில் தான் எழுதிய கடிதத்தை கொடுத்தாள். உடனே மாமியார், மாமனார் மற்றும் கணவன் குமரன் மீது வரதட்சணை கொடுமைக்காகவும் பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்கின்ற செயலுக்காகவும் மேலும் மன உளைச்சலை தரக்கூடிய செயல்களை தொடர்ந்து செய்கின்ற காரணத்திற்காகவும் மோசடி செயலுக்காகவும் முதலில் இங்கே இருக்கின்ற இருவரையும் போலீசார் விரைந்து கைது செய்கின்றனர். அதாவது மாமனார் மாமியாரை முதலில் கைது செய்கின்றனர். அதே நேரம் இந்தியன் எம்பசி மூலம் வெளிநாட்டில் வேலை செய்யும் குமரனின் நிறுவனத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக அவனை இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு விமான நிலையத்திலேயே குமரன் கைது செய்யப்படுகிறான். திருமணம் என்ற பெயரில் வரதட்சணையாக வாங்கிய பணம், கார், ரொக்கம் உள்ளிட்ட அனைத்தையும் ஒப்படைக்கும்படி கோர்ட் உத்தரவிடுகிறது. இந்த துணிச்சல் மிக்க செயலுக்காக சித்ரா பாராட்டும் பெறுகிறாள். சித்ரா இப்போதும் தேவதையாக ராசாத்தி மற்றும் வேலனின் கண்ணுக்கு தெரிய அவள் தைரியமாக துணிச்சலாக கல்லூரியை நோக்கி நடக்கிறாள். இனி அவள் வாழ்க்கையை அவளே தேர்ந்தெடுப்பாள்.